பருத்தித்துறை சித்திவிநாயகர் வித்தியாலய கால்கோள் நிகழ்வில் புதுமுக மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்களும் புத்தக பைகளும் வழமைபோல் இவ்வருடமும் இலவசமாக வழங்கி வைக்கப்பட்டது.
இந்த ஞானாலய இயக்குனர் இயக்குனரும் நிர்வாகியுமாக இன்று வருகை தந்து இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர்திரு மாணிக்கம் இரத்தின சோதி ஐயா அவர்கள் ஒரு சிறந்த கராத்தே பயிற்சி விற்பனர். பல்வேறு பதக்கங்களை தேசிய மட்டத்திலும் சர்வதேச மட்டத்திலும் பல பதக்கங்களை பெற்று இந்த வடமராட்சி மண்ணிற்கு பெருமை சேர்த்திருக்கின்றார். அவர் எங்களுடைய பாடசாலையின் பழைய மாணவர் என்பதை இந்த இடத்துல நான் கூறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையில இந்த வடமராட்சி மாத்திரமல்ல, இலங்கையில பல இடங்கள்லையும் அவருடைய புகழ் நின்று நிலைத்திருக்கின்றது. இந்த வகையில அவரையும் நாங்கள் இன்று அழைத்திருக்கின்றோம். அவருக்கும் எங்களுடைய பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, அவர் உண்மையில இன்னொரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். இந்த ஞானாலய நிறுவன உரிமையாளர் ஆர் டி இரத்னசிங்கம் சட்டத்தரணி இலண்டனில் இருக்கின்றார். இவர் ஒவ்வொரு வருடம் ஒவ்வொரு வருடமும் இந்த மாணவ செல்வங்களுக்கு இந்த கற்றல் உபகரணங்களை பேணக்கூடிய புத்தக பைகளையும் அதற்கு பொருத்தமான சில கற்றல் உபகரணங்களையும் வழங்கி வருகின்றார். உண்மையில அவர்களுடைய அந்த அதாவது ஆர் டி இரத்னசிங்கம் சட்டத்தரணி ஐயா அவர்களுடைய இரண்டு புத்திர செல்வங்கள் டாக்டர் தர்சினி, டாக்டர் குமரன், இந்த இரண்டு பேரும் சேர்ந்து தன்னுடைய இந்த தந்தையினுடைய நினைவாக இவர்கள் இந்த புத்தக பைகளை வழங்கி வருகின்றார்கள். உண்மையில அவர்கள் என்றென்றும் இந்த பாடசாலை கல்வி சமூகத்தால போற்றப்பட வேண்டியவர்கள். அந்த பாடசாலை கல்வி சமூகம், உங்களுடைய பாடசாலை கல்வி சமூகம் அவர்களுடைய உதவியை எதிர்பார்த்திருக்கின்றது. ஒவ்வொரு வருடமும் இவ்வாறு இந்த மாணவ செல்வங்களுக்கு உதவி அளிக்க வேண்டும் என்று சொல்லி நான் இந்த இடத்துல அவர்களை நான் அன்போடு வேண்டிக் கொண்டு இந்த தன்னலமற்ற இந்த சேவைக்காக அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மேற்படி கற்றல் உபகரணங்களை ஞானாலய ஸ்தாபகர் சொலிசிட்டர் ஆர் டி ரத்னசிங்கம் அவர்கள் ஒவ்வொரு வருடமும் ஞானாலய குரு சோதி மாஸ்டர் ஊடாக வழங்கி வைப்பது வழமை. அந்தவகையில் இந்த வருடமும் புதிதாக பாடசாலைக்கு இணையும் மாணவர்களுக்கு புத்தக பைகளும் கற்றல் உபகரணங்களும் அன்பளிப்பு செய்யப்பட்டது. இதுபோன்ற பலதரப்பட்ட கல்விசார் மேம்பாட்டு அறப்பணிகளை ஞானாலயம் முன்னெடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது.
உபகரண பையினை வழங்கி கௌரவித்த பிரதம விருந்தினர் அவர்களுக்கு நன்றி அறிதலை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து புத்தக பை வழங்குவதற்காக ஞானாலய இயக்குநராக இருந்து விளங்குகின்ற ரத்ன ஜோதி சார் அவர்களை வழங்கி கௌரவிக்கும் வண்ணம் அன்போடு அழைத்திருக்கின்றேன்.
பாடசாலையின் இந்த வருடத்தின் கால்கோள் விழாவினை பாடசாலையின் ஆசிரியரும் சிம்மக்குரலோனுமான திரு சிவசந்திரன் சேர் அவர்கள் தொடர்ந்து நெறிப்படுத்துகிறார்.
கற்றல் உபகரணங்களை வழங்கி கௌரவித்த ஞானாலய நிறுவன இயக்குநராக இருந்து தொழிற்படுகின்ற ரத்னசோர் ஐயா அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்வுகளுக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்வினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் பாடசாலையினுடைய ஓய்வு நிலை ஆசிரியை திருமதி கலைவாணி சற்குணநாதன் அவர்களை வழங்கி கௌரவிக்கும் வண்ணம் அன்போடு அழைத்திருக்கின்றேன். பாடசாலை கற்றல் உபகரணத்தினை வழங்கி கௌரவித்த இன்றைய நிகழ்வில் சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு கற்றல் உபகரணங்களோடு புத்தக பைகளை வழங்கி கௌரவித்த அனைத்து அதிதி உள்ளங்களுக்கும் மனமார்ந்த இன்றைய நிகழ்வுகளின் போது கதாநாயகர்களுக்கு புத்தக பைகளை வழங்குவதற்கு ஞானாலயம் நிறுவனத்தினூடாக அந்த புத்தக பைகளை பெற்று மாணவர்களுக்கு வழங்கி உதவிய ரத்ன ஜோதி ஐயா அவர்களை சிறு உரையாற்றுவதற்காக அழைத்து நிற்கின்றேன். அவரை நான் சில வசனங்களால் உங்களுக்கு அறிமுகம் செய்து வைக்க வேண்டும். இலங்கைக்கே கிடைத்த ஒரு பதக்கம் என்றுதான் சொல்ல வேண்டும். அதிலும் நாங்கள் வடமாகாணத்திலே வடமராட்சியிலே பருத்துறையிலே பெற்றிருப்பது மிக ஒரு சிறப்பான ஒரு விடயம். யோகா கலையோடு மட்டும் அவர் நின்று விடாது, கராத்தே கலையிலே கருப்பு பட்டி கராத்தே கலையிலே சொல்வார்கள் பிளாக் பெல்ட் என்று சொல்லி, அதை ஸ்ரீலங்கன் லெவலில் எட்டாவது கருப்பு பட்டியினையும் வேர்ல்டு லெவலில் அதாவது சர்வதேச லெவலில் ஏழாவது கருப்பு பட்டியை பெற்ற ஒரு கராத்தே ஃபெடரேஷன் நிறுவனத்தின் ஊடாக ஒரு பெற்ற ஒரு பெருமகன். இந்த வயதிலையும் அந்த கராத்தாவிலே வருகின்ற ஒவ்வொரு நுட்பங்களை கூட காட்டா என்று சொல்வார்கள், செய்து காட்டக்கூடிய ஒரு திறமை வாய்ந்தவர். பல்வேறு இளைஞர்களுக்கு தற்காப்பு கலைகளை பயிற்றுவித்த ஒரு பெருமகன். தற்போது கூட அவர்கிட்ட பயின்று கொண்டு கூட இருக்கிறார்கள். அதனோடு யோகா கலைகளையும் பயிற்றுவித்து மாணவர்களை தேசிய மட்டத்திலே வெற்றி வாகை சூட வைத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு பெருமகனை இன்றைய விழா நிகழ்விலே நாங்கள் அழைத்திருப்பது நாங்கள் பெற்ற ஒரு புண்ணியம் என்றுதான் சொல்ல வேண்டும். அவரையும் இங்கு உரையாற்றுமாறு அன்போடு அழைத்திருக்கின்றேன்.
எல்லோருக்கும் இனிய காலை நேர வணக்கங்கள். இன்றைய இந்த பிள்ளைகளுடைய கால்கோள் விழா நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற்று இறுதி தருணத்தில் நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எல்லாருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் இன்றைய கதாநாயகர்களுக்கு விசேடமாக என்னுடைய ஆசைகளை ஆசைகளை கூறிக்கொண்டு, உண்மையில் வந்து எங்களுடைய இந்த நிகழ்வில் நான் அதிகம் பேச விரும்பவில்லை. இந்த இந்த பிள்ளைகளுக்குரிய புத்தக பை, அதுக்குரிய கொப்பி, அதுக்குரிய பென்சில், ஈரேசர், இது அத்தனையும் இங்கே அந்த கொ அந்த பேக்குக்குள்ளே இருக்குது. இந்த பேக்குகள் எங்களுக்கு நாங்கள் எங்களுடைய ஞானாலயம் நிறுவனத்துக்கூடாக, ஞானாலயம் கட்டடத்துக்கூடாக, மண்டபத்துக்கூடாக நாங்கள் அங்கே யோக பயிற்சி, கராத்தே பயிற்சிகள் நீண்ட காலமாக செய்து வருகிறோம். கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருஷங்களுக்கு மேலாக இந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் இந்த அந்த பைகளை கொடுப்பது கூட உண்மையில் வந்து அந்த போரினால் பாதிக்கப்பட்ட அந்த பிள்ளைகளுடைய ஒரு நிறுவனத்தில் தைச்சுத்தான் அங்கே பாதிக்கப்பட்ட பெண்கள் தலைமைத்துவமாக இருக்கின்ற அந்த ஒரு ஒரு ஃபேக்டரி, சின்ன ஒரு ஃபேக்டரியாக அவர்கள் கைகால் ஊனப்பட்டவர்கள் செய்து கொண்டிருக்கிற அங்கே கொடுத்தா நாங்கள் செய்விக்கிறது என்று அவர்களையும் நாங்கள் ஊக்கப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அப்போ அந்த பைகளை எடுத்து புத்தக பைகளை இந்த பிள்ளைகளுக்கு எங்களுடைய ஞானாலயம் நிறுவனத்துக்கூடாக அதை கொடுப்பதற்காக எங்களுக்கு அதுக்குரிய சகல பண உதவிகள் செய்வது எங்களுடைய அந்த ஞானாலயத்தினுடைய தலைவர் திரு ஆர் டி ரத்னசிங்கம், அவருடைய பிள்ளைகள் செல்விகள் அவர் தர்ஷினி தர்ஷினி டாக்டர் டாக்டர் தர்ஷினி, டாக்டர் குமரன் போன்றோர் வந்து அவர்களுடைய அனுசரணையாக இருந்து, இது மட்டும் இல்லாமல் வேறு நிறைய அந்த ஞானாலயத்துக்கு ஊடாக நாங்கள் உதவிகளை செய்து வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஞானாலயத்தில் நடக்கின்ற வகுப்புகள் அத்தனையுமே இலவச வகுப்புகள் தான். நாங்கள் காசு வேண்ட இல்லை. ஆனால் எங்களுக்கு பிள்ளைகளுடைய அடைவு முக்கியம். இன்றைய நினைவில பங்கு பெற்றிய அத்தனை பேருக்கும், குறிப்பாக எங்களுடைய வடமராட்சி அறக்கட்டளை மயூரன் அவர்கள் கூட வந்திருக்கிறார். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், பெற்றாருக்கும் எங்களுடைய நன்றிகள், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஞானாலயம் இயக்குநருடைய பிள்ளைகளான டாக்டர் தர்ஷினி, டாக்டர் குமரன் ஆகியோர்களிடமிருந்து வருடா வருடம் எங்கள் பாடசாலைக்கு தரம் ஒன்றில் இணைகின்ற மாணவர்களுக்கு புத்தக பைகளை இணைப்பாளராக இருந்து ஞானாலய நிறுவனத்தை நடாத்தி வருகின்ற ரத்னஜோதி ஐயா அவர்கள் பெற்று தந்திருக்கின்றார். இந்த வருடமும் அந்த நிகழ்வை சிறப்புற செய்திருக்கின்றார். அதோடு இல்லாமல் இன்றைய தினம் வருகை தந்து பெற்றார்கள் பிள்ளை வளர்ப்பிலே காட்ட வேண்டிய அக்கறை தொடர்பாகவும் இங்கே நல்ல அறிவுரைகள் கூறியிருக்கின்றார். எனவே அந்த அறிவுரைகளை பெற்றார்கள் செவிமடுத்து வளர்ப்பதனூடாக எதிர்காலத்திலே சிறந்த பிரஜைகளாக உங்கள் பிள்ளைகளை நீங்கள் உருவாக்க முடியும் என்று கூறி ரத்தினசோதி சார் அவர்களுக்கு இந்த நேரத்திலே மீண்டும் மீண்டும் பாடசாலை சமூகத்திலே நன்றி கருதலை கூறிக்கொள்கின்றேன்.